ரொம்பவே பரபரப்பா போயிட்டு இருக்க ஒரு விஷயம் தான் நாடாளுமன்ற தேர்தல். இன்னைக்கு இந்தியா முழுக்க பல மாநிலங்கள்ல இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. அந்த வகையில இன்னைக்கு தமிழ்நாட்டுல வாக்குப்பதிவு தொடங்கி விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. தேர்தல் வாக்குப்பதிவு அப்படின்னாவே ரொம்பவே பரபரப்பா இருக்கும். அதுலயும் ஒரு நடிகர்கள் வந்து ஓட்டு போடுறாங்க அப்படின்னா இன்னுமே அது பரபரப்பா இருக்கும். அந்த வகையில இப்போ thalapathy vijay நீண்ட வரிசையில காத்திருந்து தன்னோட நாடாளுமன்ற தேர்தல் வாக்கை பதிவு செஞ்சிருக்காரு. இன்னைக்கு இந்தியா முழுக்க 2019ஆம் ஆண்டுக்கான நாடாளுமன்ற தேர்தல் ரொம்பவே விறுவிறுப்பாகவும் பரபரப்பாகவும் போயிட்டு இருக்கு. இப்போ இரண்டாம் கட்ட தேர்தலாக தமிழ்நாட்டில் வாக்குப்பதிவு நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதுல பல சாமானிய மக்களும் நடிகர்களும் வந்து காலையிலேயே வெள்ளனமா வந்து அவங்களோட ஓட்டுகளை பதிவு செஞ்சிருக்காங்க. இதுல தமிழ் சினிமாவோட ஒரு பிரபலமான நடிகர் தான் நம்ம thalapathy vijay. Thalapathy vijay தன்னோட மாசான நடிப்பால தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாம உலகளவுல ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டத்தை தன்வசம் வச்சிருக்காரு. thalapathy vijay இப்போ சென்னையில அவரோட வாக்கை பதிவு செஞ்சிருக்காரு. thalapathy vijay ரொம்பவே சீக்கிரமா சென்னை சின்ன நீலாங்கரை அரசு பள்ளிக்கு வந்து அவரோட வாக்கை பதிவு செஞ்சிருக்காரு. thalapathy vijay எங்கே இருக்காரோ அங்கே ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டமே இருக்கும். அதே மாதிரி நம்ம thalapathy vijay வாக்குப்பதிவு செய்ய வரும்போது ஏகப்பட்ட ரசிகர்கள் சூழ்ந்தாங்க. அதையெல்லாம் தாண்டி thalapathy vijay மக்களோட மக்களா நீண்ட வரிசையில காத்திருந்து ரொம்பவே எளிமையா தன்னோட ஓட்டை பதிவு செஞ்சிருக்காரு. இப்போ அதுக்கான வீடியோவும் போட்டோஸும் இணையதளங்கள்ல வெளியாகி ரொம்பவே வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.